சிங்கப்பூரின் பரப்பளவில் இருபது மடங்கு நிலத்தை கொண்டுள்ள பகுதியில் சிங்கப்பூர் ஆயுதப்படை எக்சர்சைஸ் ஃபோர்ஜிங் சேபர் இராணுவ பயிற்சியில் ஈடுபட்டு வருகிறது. அமெரிக்காவின் ஐடஹோ மாநிலத்தில் இருக்கும் மவுண்டன் ஹோம் ஆகாயப்படை தளத்தில் இப்பயிற்சி நடக்கிறது. ஃபார்ஜிங் சேபர் பல்வேறு இராணுவ பிரிவுகளை ஒன்றிணைத்து சம்பந்தப்பட்ட பகுதிகளை நன்கு அடையாளம் கண்டு சரியாக குறிவைத்து தாக்குதல் நடத்துவதற்கான சிங்கப்பூர் ஆயுதப்படையின் பயிற்சியாகும். ஈராண்டுகளுக்கு ஒருமுறை நடத்தப்படும் இப்பயிற்சியில் எண்ணூற்றுக்கும் அதிகமானோர் பங்கேற்கின்றனர். இவ்வாண்டு ஃபார்ஜிங் சேபர் பயிற்சியில் இதுவரை இல்லாத அளவில் ஆக அதிகமாக இருபத்தி நான்கு ஆளில்லா வானூர்திகள் பயன்படுத்தப்படுகின்றன. ஈராயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு பயிற்சியில் பதினோரு ஆளில்லா வானூர்திகள் மட்டுமே பயன்படுத்தப்பட்டன. இவற்றை நன்கு சோதிக்க அமெரிக்காவில் இருக்கும் அகண்ட நிலப்பகுதி பேருதவியாக இருப்பதாக பங்கேற்பாளர்கள் குறிப்பிட்டனர். ரஷ்யா உக்ரைன் போர், அண்மையில் நடந்த இஸ்ரேல் ஈரான் போர் ஆகியவற்றில் ஆளில்லா வானூர்திகள் முக்கிய பங்காற்றிய நிலையில் அவை பாடங்களாக அமைந்ததென குறிப்பிடப்பட்டது. அதிநவீன ஆளில்லா வானூர்திகள் அதிகம் பயன்படுத்தப்படும் வேளையிலும் பல ஆண்டுகளாக உபயோகத்தில் இருக்கும் பெரிய ஹெரான் ஒன்று ஆளில்லா வானூர்திகள் தொடர்ந்து முக்கிய பங்கு வகித்து வருவதும் இவ்வாண்டு பயிற்சியில் வலியுறுத்தப்பட்டது.
ஹெரோனோட ஃபங்க்ஷன் வந்து பேசிக்கலி வந்து ஐடென்டிஃபை அண்ட் லொக்கேட். ஸோ அதை வந்து வானத்தில் இருக்கும்போது டார்கெட்ஸை வந்து பார்க்கும் கீழே இருந்து, அப்புறம் ஐடென்டிஃபை பண்ணுவோம். இது வந்து ரிலே பண்ணுவாங்க அந்த ஆப் சைடுக்கு.
ஆளில்லா வானூர்திகளை சோதித்து பார்த்து இயக்க நிலையில் வைத்திருப்பது திரு மெய் கார்த்திக்கின் பொறுப்பாகும். இவ்வாண்டு ஃபார்ஜிங் சேபர் பயிற்சியில் மற்றொரு முக்கிய அம்சம் சிங்கப்பூர் குடியரசு ஆகாயப்படையின் மின்னிலக்க பிரிவான ரெய்ட் பிரிவு முதன்முறையாக பங்கேற்பது.
As we rely on software to enhance and um, drive our operations, we also need this software to adapt, and that's what RAID is here to do for our Air Force.
A H அறுபத்தி நான்கு டி ரக அப்பாச்சே ஹெலிகாப்டர்கள் இவ்வாண்டு ஃபார்ஜிங் சேபரில் பலரின் கவனத்தை ஈர்த்த அம்சங்களில் ஒன்று. இந்த ஹெலிகாப்டர்கள் பகல் இரவு வேளைகள் இரண்டிலும் பணியில் ஈடுபடக்கூடியவை. ஃபார்ஜிங் சேபர் பயிற்சியில் அப்பாச்சே ஹெலிகாப்டர்களில் பொருத்தப்படும் ஆயுதங்களில் சிங்கப்பூரில் கிடைக்காதவையும் அடங்கும். தற்காப்பு அமைச்சர் சான் சுன் சிங் தமது அமெரிக்க பயணத்தின் கடைசி அங்கமாக செப்டம்பர் பன்னிரெண்டாம் தேதி ஃபார்ஜிங் சேபர் பயிற்சி நடக்கும் மவுண்டன் ஹோம் ஆகாயப்படை தளத்துக்கு வருகை தந்தார். பங்கேற்பாளர்களை சந்தித்ததோடு அமைச்சர் சான் செய்தியாளர்களிடமும் பேசினார். பல தரப்புகள் ஒன்றாக சூழலுக்கேற்ப செயல்படுவதைத்தான் ஃபார்ஜிங் சேபர் பயிற்சி எடுத்துக் காட்டுவதாக அவர் குறிப்பிட்டார். ஒட்டுமொத்தத்தில் சிங்கப்பூர் ஆயுதப்படை தொழில்நுட்ப அம்சங்களுடன் நவீனமயமாவதை ஃபார்ஜிங் சேபர் பயிற்சி எடுத்துக் காட்டுகிறது. பயிற்சியின் தளபத்திய நிலையத்தில் செயற்கை நுண்ணறிவு அம்சங்கள் சேர்க்கப்பட்டுள்ளதும் அதற்குச் சான்று. செப்டம்பர் ஆறாம் தேதி தொடங்கிய பத்தாவது ஃபார்ஜிங் சேபர் பயிற்சி வரும் இருபத்தோராம் தேதி வரை நடைபெறும்.